Kodanad கொலை கொள்ளை வழக்கை தீவிரப்படுத்திய சிபிசிஐடி போலீசார் இன்டர்போல் மற்றும் விசாரணையின் அடிப்படையில் வழக்கை விரிவுபடுத்தி விசாரணை துரிதப்படுத்த நடவடிக்கை நீதிமன்றத்தில் அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் தகவல். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு இன்று உதகையில் உள்ள மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நீதிபதி முரளிதரன் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி அடுத்த மாதம் ஏப்ரல் 25ஆம் தேதிக்கு வழக்கை ஒத்திவைத்து உத்தரவு.
இன்று உதகை மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. விசாரணையின் பொழுது புலன் விசாரணையின் தற்போதைய நிலை குறித்து அரசு தரப்பில் சொல்லப்பட்டது. மேலும் எதிரிகள் தரப்பிலே சம்பவ இடத்தை பார்வையிட சம்பந்தமாக ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டு அதற்கு அரசு தரப்பிலே ஏற்கனவே எழுத்து மூலமான வார்த்தையும் கொடுக்கப்பட்ட நிலையில் அது சம்பந்தமாக விரிவான விசாரணை நடத்த வேண்டி வழக்கு வேண்டிய விசாரணையை மாண்புமிகு நீதிபதி அவர்கள் எதிர்வரும் ஏப்ரல் 25ஆம் தேதி அன்றைக்கு ஒத்திவைத்திருக்கிறார். அன்றைய தினம் அந்த மனு சம்பந்தமான விசாரணை நடைபெறும்.
சார், இன்டர்போல் இதெல்லாம் எப்படிங்க சார் இருக்குது? இன்டர்போல் விசாரணை.
இன்டர்போல் சம்பந்தமாக நீதிமன்றம் மூலமாக அனுப்பப்பட்ட விசாரணை சம்பந்தமான மனு மீது இன்னும் பதில் ஏதும் பெறப்படவில்லை. அந்த அறிக்கை வந்தவுடன் அந்த அறிக்கையின் அடிப்படையில் மேலும் புலன் விசாரணை தொடரும்.
எவ்வளோ பேர்கிட்ட விசாரணை பண்ணியிருக்கோம் சார் இது வரைக்கும்? புதுசாக சம்மன் ஏதாவது கொடுத்துருக்கோமா சார்? இது வரைக்கும் எத்தனை பேர்த்துக்கிட்ட என்கொயரி பண்ணியிருக்கோம்?
எது வரலும் கேட்குறீங்க?
இது வரைக்கும் சார் எத்தனை பேர்த்துக்கு சம்மன் கொடுத்து புதுசாக ஏதாவது சம்மன் கொடுத்துருக்கோமா? இது வரைக்கும் எத்தனை பேர்த்துக்கிட்ட? ஏற்கனவே 240 பேர்.
புலன் விசாரணை வந்து ஏற்கனவே நாங்கள் விசாரித்தவங்களையும் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம், புதுசாக இருக்கவும் விசாரிக்கிறோம். புதுசு புதுசாக கிடைக்கிற தகவல்கள் அடிப்படையில் வந்து நாங்கள் வந்து யாரை பற்றி விசாரிக்கணுமோ அவங்கள கூப்பிட்டு நாங்கள் விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். 245 பேருக்கு மேலே விசாரிச்சோன்னு போன தடவை நான் சொல்லியிருந்தேன் நான் பேசும்போது. அதுக்கப்புறமும் 2 தடவை நடந்த பொழுதும் கூடுதலாக இன்னும் விசாரணை நடைபெற்று வருகிறது.